இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் மூவாயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட போலி கையெழுத்து ஊழல் அம்பலம். லுசர்னில் நேருக்கு நேர் மோதிய கார்கள், ஐவர் படுகாயம். மனநல காப்பகத்திலிருந்து தப்பியோடிய சந்தேக நபர் கைது. ஜுக் ரயில் நிலையத்தில் மருத்துவர் மீது தாக்குதல், இருபத்தெட்டு வயது நபர் கைது. கிளாரூஸ் கண்டோனில் பனிச்சரிவு, ரேகா படை தேடுதல் வேட்டை. சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். V T S Finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி பூஜ்ஜியம் ஏழு எட்டு தொள்ளாயிரத்து இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு. சூரிச் நகரில் வகுப்பறைகள், நடன வகுப்புகள், சந்திப்புகள், கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இடம் தேடி அலைகிறீர்களா? அப்படியாயின் இனி கவலை வேண்டாம். மணித்தியால அடிப்படையில் மிக குறைந்த விலையில் இடம் வாடகைக்கு உண்டு. மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள். யோகி மாஸ்டர் பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது இருபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு. தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் ஆண்டில் சுவிஸ் பிராங்கின் பெறுமதி ஸ்திரமான நிலையில் காணப்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக யூரோவிற்கு எதிரான சுவிஸ் பிராங்கின் பெறுமதி ஸ்திரமான நிலையில் காணப்படும் என கூறப்படுகிறது. இது அண்டைய நாடுகளில் கொள்வனவு செய்வதில் தாக்கம் செலுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் பிராங்கின் ஸ்திரத்தன்மை நாடுகளில் கொள்வனவு செய்வதற்கு சாதகமாக அமையும் என தெரிவிக்கப்படுகிறது. ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் அரசியல் ஸ்திரமற்ற நிலை ஏற்பட்டுள்ள காரணத்தினால் பிராந்திய வலயத்தில் ஒரே நாணய அலகினை பயன்படுத்தும் முன்மொழிவுகள் பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. எனவே எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் சுவிஸ் பிராங்கின் பெறுமதி ஸ்திரமான நிலையில் காணப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் எதிர்வரும் ஆண்டிலும் சுவிஸ் பிராங்கிற்கான கேள்வி காணப்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. சுவிஸ் பிராங்கின் ஸ்திரமான நிலைமையானது எல்லை தாண்டிய கொள்வனவுகளுக்கு சாதகமான நிலையை உருவாக்கும் என கூறப்படுகிறது. டிசம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை பதினாறு வயது சாரதியின் கார் சாலையை விட்டு விலகி ஒரு ஓடையில் விழுந்ததில் காயமடைந்தார். இந்த விபத்து அதிகாலை ஐந்து நாற்பத்தைந்து அளவில் ரெய்ஹன்பூர்க் நெடுஞ்சாலை சந்திப்புக்கு அருகிலுள்ள லேஹ்த்ராசவில் நிகழ்ந்தது. ஓட்டுநர் தனது மோட்டார் பொருத்தப்பட்ட வண்டியில் ஷைனிஸை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தார். இது மணிக்கு முப்பது கிலோமீட்டர் வேக வரம்பை கொண்டுள்ளது. கடுமையான பனிக்கட்டி சாலையின் காரணமாக வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து சாலையை விட்டு ஒரு சரிவில் சரிந்து சிற்றோடையில் விழுந்துள்ளது. விபத்து குறித்தான தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அவசர சேவைகள் சம்பவ இடத்துக்கு விரைந்தன. உதவியை நாடிய டிரைவர் விபத்து நடந்த இடத்திற்கு அருகில் ஒரு மணி நேரம் கழித்து கண்டுபிடிக்கப்பட்டார். அவரது மொபைல் போன் ஆற்றில் விழுந்ததால் உதவிக்கு அழைப்பதில் சிரமம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த நபர் மிதமான காயங்களுக்கு ஆளானார். அத்துடன் மருத்துவ சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மோட்டார் கார் கடுமையாக சேதமடைந்தது. அதிகாரிகள் விபத்து குறித்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். அத்துடன் பனிக்கட்டி சாலை நிலைமைகள் ஆபத்தானவை என்பதால் குளிர்காலத்தில் எச்சரிக்கையாக இருக்குமாறு ஓட்டுநர்கள் நினைவூட்டப்படுகின்றனர்.
சனிக்கிழமை பிற்பகல் கிளாடுஸ் மாகாணத்தில் உள்ள ஹாஸ்லனில் உள்ள ஆல்ப் ராஸ்மார்ட் மீது பனிச்சரிவு விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக விரிவான தேடுதல்களில் யாரும் புதைக்கப்பட்டதற்கான எந்த ஆதாரமும் கிடையாது. கிளாருஸ் கண்டோனல் போலீசார் அறிவித்தபடி பிற்பகல் மூன்று மணியளவில் தனியார் ஒருவர் பனிச்சரிவு குறித்து ரேகா அவசர மையத்துக்கு தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பகுதியில் தேடுதல் வேட்டை பெரிய அளவில் மேற்கொள்ளப்பட்டது. ரேகா அவசர மையம் பனிச்சரிவு தேடுதல் நாய்கள், அவற்றின் கையாளுபவர்கள் மற்றும் ஆல்பைன் மீட்பு உறுப்பினர்களை அந்த பகுதிக்கு உடனடியாக அனுப்பினர். இந்த சிறப்பு குழுக்கள் பனிச்சரிவு களத்தை முழுமையாக சீர் செய்தன. எவ்வளவோ முயற்சி செய்தும் பனிச்சரிவில் யாரும் இருந்ததற்கான அறிகுறிகள் எதுவும் கிடைக்கவில்லை. அந்த பகுதி விரைவாக தேடப்பட்டு அனைத்தும் தெளிவுபடுத்தப்பட்டன. இருந்தாலும் பனிச்சரிவு ஏற்படும் பகுதிகளில் எச்சரிக்கையாகவும் நன்கு தயாராகவும் இருக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை இந்த சம்பவம் நினைவூட்டுகிறது. நேற்று வெள்ளிக்கிழமை நள்ளிரவுக்கு சற்று முன் ஜுக் ரயில் நிலையத்தில் மயக்கமடைந்த நபர் ஒருவர் பற்றி அவசர சேவைகளுக்கு தகவல் கிடைத்தது. இதை அடுத்து பிளாட்ஃபார்ம் நான்குக்கு அருகில் உள்ள பெஞ்சில் இருபத்தெட்டு வயது இளைஞரை துணை மருத்துவர்கள் கண்டுபிடித்தனர். அவர் தூங்கிக் கொண்டிருந்தார். மீட்புக் குழு அந்த நபரை பரிசோதிக்க விரும்பிய போது அவர் எதிர்பாராத விதமாக ஆக்ரோஷமாக பதிலளித்தார். எரித்ரியன் நாட்டைச் சேர்ந்த அந்த நபர் ஒரு துணை மருத்துவரிடம் ஓடி அவரை அடிக்க விரும்புவது போல் கையை உயர்த்தினார். துணை மருத்துவரால் அடியை தவிர்க்க முடிந்தது. ஆனால் மூக்கில் லேசாக அடிபட்டது. போலீசார் வரும் வரை அவசர சேவை ஊழியர்கள் அந்த நபரை தடுத்து நிறுத்தினர். தாக்குதல் நடத்தியவர் கைது செய்யப்பட்டு தற்போது அரசு வழக்கறிஞரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. மீட்பு மற்றும் நிவாரண பணியாளர்களுக்கு சில சமயங்களில் எவ்வளவு சவாலான மற்றும் ஆபத்தான செயற்பாடுகள் இருக்கும் என்பதை இந்த சம்பவம் எடுத்து காட்டுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சிவா ஷிப் கார்கோ பதினாறு வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று இருபத்தோராயிரம் வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். டிசம்பர் நடுப்பகுதியில் சூரிச்சில் ஒரு சந்தேக நபரை தடுத்து வைக்கும் போது ஒரு விபத்து ஏற்பட்டது. பல யூதர்களை தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்ட இருபத்தைந்து வயதான சுவிஸ் நபர் கைது செய்யப்பட்ட பிறகு மனநல மருத்துவமனையிலிருந்து தப்பினார். சூரிச் வெட்டிகானில் உள்ள ஜெப ஆலயத்துக்கு முன்னால் பதினான்கு வயது சிறுவரை காயப்படுத்தியதாக அந்த நபர் குற்றம் சாட்டப்பட்டார். டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி அவர் கைது செய்யப்பட்ட வேளை அவர் ஒரு பெரிய சமையலறை கத்தியை வைத்திருந்தார். இது நிலைமையின் ஆபத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. கைது செய்யப்பட்ட பின்னர் அந்த நபர் மனநல காப்பகத்துக்கு அழைத்து செல்லப்பட்டார். டிசம்பர் பதிமூன்று அன்று சந்தேக நபர் அந்த வசதியிலிருந்து தப்பி சென்றதாக சூரிச் நகர போலீசார் கூறுகின்றனர். உடனடியாக போலீசார் தப்பியோடிய நபரை கண்டுபிடிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அவர்கள் அந்த நபரை கண்டுபிடித்து மீண்டும் மருத்துவ சிகிச்சைக்கு கொண்டு வந்தனர். குறிப்பாக இதுபோன்ற முக்கியமான வழக்குகளில் சந்தேக நபர்களை பாதுகாப்பதில் உள்ள சவால்களை இந்த சம்பவம் எடுத்து காட்டுகிறது.
சுர்சே மற்றும் பெரோ முன்ஸ்டருக்கு இடையான பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் ஐவர் காயமடைந்தனர். வெள்ளியன்று இரவு எட்டு மணியளவில் குன்ஸ்விலில் இரண்டு வாகனங்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. முதற்கட்ட தகவல்களின்படி ஐந்து பேருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. முதற்கட்ட சிகிச்சைக்கு பின்னர் அவர்கள் பல்வேறு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். டான் மற்றும் காம்லேக்கு இடையான பிரிவில் சுர்சே மற்றும் பெரோ முன்ஸ்டருக்கு இடையான பிரதான சாலையில் இந்த விபத்து நேர்ந்தது. விபத்தில் சிக்கிய இரு வாகனங்களும் பெருமளவில் சேதமடைந்தன. விபத்துக்கான காரணம் தற்போது தெளிவாக தெரியவில்லை என காவல்துறையின் அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தின் போது கடுமையான மூடு பனி மற்றும் உறை பனி இருந்ததால் வாகனம் ஓட்டுவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. விபத்தை துல்லியமாக தெளிவுபடுத்துவதற்கும் ஆதாரங்களை பாதுகாப்பதற்கும் என லுசர்ன் போலீஸ் விபத்து சேவையின் நிபுணர்கள் அழைக்கப்பட்டனர். அவர்கள் விபத்து நடந்த இடத்தை அளந்து ஆவணப்படுத்தினர். விபத்தை பதிவு செய்யவும் மீட்பு மற்றும் மீட்பு பணிகளை மேற்கொள்வதற்கெனவும் பல மணி நேரம் இரு திசைகளிலும் சாலை மூடப்பட்டது. மிச்சல் சாம்ட் தீயணைப்பு துறையினர் போக்குவரத்தை திருப்பி வாகனங்களை மீட்க உதவினர். பழுதடைந்த கார்கள் இழுவை நிறுவனத்தால் அகற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஒரு பெரிய போலி கையெழுத்து ஊழல் சுவிட்சர்லாந்தை உலுக்கி வருகிறது. பிரபலமான முன்முயற்சிகளுக்கு போலி கையொப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டது தெரிய வந்ததை அடுத்து பெடரல் சான்சலரி தனது கட்டுப்பாடுகளை கடுமையாக்கியுள்ளது. மொத்தம் மூவாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஆறு போலி கையொப்பங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவை முதலில் நகராட்சிகள் மற்றும் மண்டலங்களால் செல்லுபடியாகும் என உறுதிப்படுத்தப்பட்டது. இதில் குறிப்பிடத்தக்க விடயம் என்னவெனில் மூவாயிரத்து முன்னூற்று எட்டு போலி கையெழுத்துகள் ஜெனீவா மண்டலத்திலிருந்து வந்தவையாகும். முந்தையதை விட இது மிகப்பெரிய எண்ணிக்கையாகும். கடந்த பத்து முயற்சிகளில் ஜெனீவாவில் முப்பத்தைந்து தவறான கையொப்பங்கள் மாத்திரமே கண்டுபிடிக்கப்பட்டன. இது ஒரு தொழில் ரீதியாக ஒழுங்கமைக்கப்பட்ட வெகுஜன போலியாக இருக்கலாம் என்று கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஊழலானது பெடரல் சான்சலரியை பிரபலமான முயற்சிகளுக்கான கட்டுப்பாடுகளை இறுக்க தூண்டியது. சமர்ப்பிக்கப்பட்ட கையொப்பங்கள் உண்மையில் குறிப்பிட்ட நபர்களிடமிருந்து வந்ததா என்பது இப்போது நாம் இன்னும் நெருக்கமாக சரிபார்ப்போம் என அவர்கள் உறுதியளித்துள்ளனர். சுவிஸ் வாக்களிப்பு முறையின் ஒருமைப்பாட்டை பாதுகாக்க கடுமையான கட்டுப்பாடுகள் எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த கண்டுபிடிப்பு காட்டுகிறது. சுவிட்சர்லாந்தில் வசித்து வந்த முப்பத்தி இரண்டு வயதான ஜெர்மனியர் ஒருவர் இத்தாலியில் இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்தார். குடியிருப்பு கட்டடத்தின் நான்காவது மாடியில் ஏறும்போது அந்த நபர் விழுந்துள்ளார். இத்தாலியின் காக்லியாரியில் உள்ள சாண்ட் எலியா மாவட்டத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. போலீசாரின் கூற்றின் பிரகாரம் அந்த நபர் தனது காதலியின் குடியிருப்பில் நுழைவதற்கென கட்டடத்தின் மேற்பகுதியில் ஏறினார். சமநிலையை இழந்து ஆழத்தில் விழுந்ததாக கூறப்படுகிறது. இதில் பலத்த காயமடைந்த அந்த நபர் சம்பவ இடத்திலேயே பரிதாபகரமாக உயிரிழந்தார். விபத்து நடந்ததற்கான சரியான சூழ்நிலையை தெளிவுபடுத்துவதற்காக போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.